பசுந்தாள் உரம் என்பது பசுந்தாள் உரப்பயிர்களான சணப்பு, தக்கைப்பூண்டு, கொத்தவரை, அகத்தி போன்ற பயிர்களை பயிரிட்டு அவை போதுமான அளவு வளர்ந்த பின் மண்ணில் சேர்த்து உழுவார்கள். இது மண்ணின் நீர் பிடிப்பை அதிகரித்து மண் அரிப்பை கட்டுப்படுத்தும். பசுந்தழை உரம் என்பது பசுந்தழை செடிகளான வேம்பு, இலுப்பை, வாகை, புங்கம், எருக்கு போன்றவற்றின் இலைகளை கொண்டு வந்து நிலத்தில் போட்டு உழுவார்கள். இது மண்ணில் நுண்ணுயிர்கள் பெருக வழிவகுக்கும். தொழு உரம் என்பது ஆடு, மாடு மற்றும் கோழிகளின் சாணங்களை மண்ணில் இடுவது மூலமாக மண்ணிற்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் கிடைக்கின்றன. மண்புழு உரம் என்பது தாவர மற்றும் காய்கறி கழிவுகளை மண்புழுக்கள் மூலமாக மக்க செய்து உருவாக்கப்படும் உரம். இந்த உரம் தாவரத்திற்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் எளிதில் கிடைக்கும்படி செய்கிறது. மண்ணில் இயற்கையாக உள்ள நுண்ணுயிர்களை பிரித்தெடுத்து வளர்த்து தயாரிக்கப்படும் உரங்களை உயிர் உரங்கள் என்கிறார்கள். ரைசோபியம், அசட்டோபாக்டர், அசோஸ்பைரில்லம் போன்ற நுண்ணுயிர் உரங்கள் வெவ்வேறு காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. எண்ணெய் வித்துக்களான வேப்பம், கடலை, எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்த பின் கிடைக்கும் கட்டிகளை காய வைத்து பயன்படுத்துவது பிண்ணாக்கு உரம். இவை பூச்சிக்கொல்லியாக செயல்பட்டு வேர்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. சாண எரிவாயு உரம் என்பது பயோகேஸ் தயாரிப்பில் கிடைக்கும் எச்ச பொருளான எச்ச பொருளை உரமாக பயன்படுத்தலாம். இவை இது மண்ணிற்கு தேவையான அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் கொண்டுள்ளது. கடல்வாழ் தாவரங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் உரம் கடல்வாழ் உயிரி உரம். இது சுண்ணாம்பு, மெக்னீசியம் போன்ற மண்ணின் தரத்தை மேம்படுத்தும் ஊட்டச்சத்துக்கள் கொண்டது. மக்கும் குப்பைகளான பழைய காய்கறிகள், பழங்கள், இலைகளை கொண்டு தயாரிக்கப்படும் உரம் குப்பை உரம். சாம்பல் உரம் என்பது காய்ந்த இலைகள், மரக்கிளைகளை எரிபொருளாக பயன்படுத்தும் போது எஞ்சிய பொருளாக கிடைப்பது சாம்பல். இதில் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது.